Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மூலமாக ஒரு சூப்பரான சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் மூலமாக லேப் டெக்னீஷியன், முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர், முதுநிலை ஆய்வக மேற்பார்வையாளர், ஸோ இந்த மூன்று விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்ன தகுதிகள் கேட்டிருக்காங்க, இந்த எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, புதுக்கோட்டை மாவட்டம், இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் திருத்தி அமைக்கப்பட்ட தேசிய காசநோய் கட்டுப்பாட்டு திட்டம் என்டிஇபி இந்த ஸ்கீமில் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க, அதற்கான தகுதி, சம்பளம், இந்த தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசர் எஸ்டிஎஸ், முதுநிலை சிகிச்சை மேற்பார்வையாளர், இதுதான் அந்த பேர், தமிழில் அந்த பதவியினுடைய பேர். ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து பேச்சுலர் டிகிரி பண்ணியிருக்கலாம், அல்லது recognised sanitary inspector course, certificate course in computer operation minimum two months, permanent to two wheeler driving licence, should be able to drive two wheeler. So வந்து டிகிரி பண்ணியிருக்கலாம், அல்லது வந்து சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸ் பண்ணியிருக்கணும், அல்ல அது கூட சேர்த்து வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் இரண்டு மாத சர்டிஃபிகேட் கோர்ஸ் பண்ணியிருக்கணும், உங்களுக்கு லைசன்ஸ் இருக்கணும், ப்ளஸ் வந்து வண்டி ஓட்ட உங்களுக்கு வண்டி ஓட்டக்கூடிய உடல்நிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வேலைக்கான முக்கியமான தகுதி. ஸோ ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன், இதற்கு விரும்பத்தக்க தகுதி tuberculosis health visitors recognised course, government recognised degree, diploma in social work or medical social work and successful completion of basic training course government recognised for multipurpose health worker. So இந்த மேற்குறிப்பிட்ட இப்போ தகுதி எல்லாமே வந்து ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய தகுதி, அடிப்படை தகுதி, அதுக்கு மேலே இந்த தகுதி வந்து ப்ரிஃபரன்ஷியல், ஸோ முன்னுரிமை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்யூனல் ரொட்டேஷன், இது வந்து எஸ்சிக்கு வந்து இந்த பதவியானது கம்யூனல் ரொட்டேஷன் மூலமாக ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த பதவிக்கான சேலரி பத்தொம்போதாயிரத்தி எட்நூறு. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நேர்முக தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து senior tuberculosis laboratory supervisor S T L S, முதுநிலை காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர். ஸோ இதுதான் இந்த பதவியினுடைய பேர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க graduate diploma in medical laboratory technology or equivalent from a government recognised institution. So நீங்கள் வந்து டிப்ளமோ இன் மெடிக்கல் லெபார்ட்ரி அது பண்ணியிருக்கலாம், அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டூ வீலர் லைசன்ஸ் இருக்கணும், நீங்கள் வந்து டூ வீலர் ஓட்டக்கூடிய உங்களுக்கு அந்த திறமை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Certificate course in computer operation minimum two months, so அதுவும் பண்ணியிருக்கணும். இதெல்லாமே வந்து இந்த வேலைக்கான தகுதியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு.
So preferential qualification minimum one year experience in R N T C P. So இந்த ஆர்என்டிசிபி அந்த ஸ்கீமில் வந்து ஒரு வருடம் பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு வந்து கம்யூனல் ரொட்டேஷன் எம்பிசிக்கு இந்த பதவி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த பதவிக்கும் மாத சம்பளம் பத்தொம்பதாயிரத்தி எட்நூறு. இந்த பதவிக்கும் நேர்முக தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து லெபார்ட்ரி டெக்னீஷியன், அதாவது ஆய்வக நுட்புணர். இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இவங்க tenth plus two and diploma or certificate course in medical laboratory technology அல்லது அதற்கு இணையானது. ஸோ டென்த்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு மெடிக்கல் லெபார்ட்ரி டெக்னாலஜியில் நீங்கள் டிப்ளமோ பண்ணியிருக்கலாம் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருந்தாலும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த வேலைக்கு வந்து preferential qualification one year experience in N T E P கேட்டிருக்காங்க. ஸோ என்டிஇபி ஸ்கீமில் ஒரு வருடம் பணிபுரிந்த அனுபவம் இருந்தது அப்படின்னா அது வந்து ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த பதவிக்கான கம்யூனல் ரொட்டேஷன் ஜிடிஜிஎல் ஒன்று எஸ்சி ஒன்று. ஸோ இதுதான் அந்த ரெண்டு பதவிகளுக்கான அந்த கம்யூனல் ரொட்டேஷன். ஸோ இந்த வேலைக்கு மாத சம்பளம் பதிமூணாயிரம். இந்த வேலைக்கும் இன்டர்வியூ அதாவது நேர்முக தேர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த வேலையை பற்ற அந்த முக்கியமான தகவல் கீழே கொடுத்துருக்காங்க. உதாரணமாக மேற்கண்ட பணியில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேவைப்பட்ட இடத்தில் பணியாற்ற வேண்டியிருக்கும். இப்பதவி முற்றிலும் தற்காலிகமானது. ஒரு மாத கால அறிவிப்பின் கீழ் ரத்து செய்யக்கூடியது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிரந்தரமாக குடியிருப்பு இருப்பவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். ஸோ இது வந்து ஒப்பந்த அடிப்படையிலான பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த இடத்துல உங்களுக்கு அந்த பணி பணிக்கான தேவை இருக்குதோ அந்த இடத்துல நீங்கள் போய் உங்களுடைய அந்த டியூட்டியை செய்கிற மாதிரி இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிரந்தரமாக குடியிருக்கிறவங்க தான் விண்ணப்பிக்க தகுதியானவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது போக அந்த சர்டிஃபிகேட் லிஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. உதாரணமாக குடும்ப அட்டை, சாதி சான்றிதழ், ஆதார் அட்டை, கல்வி சான்றிதழ், கணினி சான்றிதழ் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் ஆகியவற்றின் நகல் வந்து சமர்ப்பிக்கணும். வயது வரம்பு பதினெட்டு வயதுக்கு மேல் அறுபத்தைந்து வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ அந்த ஒரு லிஸ்ட் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து நீங்கள் விண்ணப்பத்தோட அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான அந்த வயது வரம்பு வந்து பதினெட்டில் அதிகபட்சமாக சரி குறைந்தபட்சமாக பதினெட்டு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அறுபத்தைந்து வய வயதுக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ஏதாவது இந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் இல்லை அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: மாவட்ட திட்ட அலுவலர் மற்றும் துணை இயக்குனர், காசநோய், மாவட்ட சுகாதார சங்கம் என்டிஇபி, மாவட்ட காசநோய் மையம், பழைய அரசு அரசு மருத்துவமனை வளாகம், புதுக்கோட்டை அறுநூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ ஜீரோ ஒன்று. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும். விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே விண்ணப்பங்களை நீங்கள் வந்து கொண்டு சேர மாதிரி நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கடித உரையின் மேல் விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர் எழுதப்பட வேண்டும். ஸோ நீங்கள் வந்து அட்ரஸ்ஸு மட்டும் இல்லாமல் என்ன பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றதையும் அந்த விண்ணப்ப அந்த உரை மேலே வந்து நீங்கள் தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, இதுதான் இந்த நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான தகவல். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க இந்த நோட்டிஃபிகேஷனை முழுமையாக டவுன்லோட் பண்ணி முழுமையான தகவலை பார்த்து அந்த கடைசி தேதி முன்னால் விண்ணப்பிங்க. ஸோ குறிப்பாக சுகாதாரத்துறை சார்ந்த விண்ணப்ப தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த சுகாதாரத்துறை சார்ந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.